ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் கப்போட உயரம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டுக்கு எப்படி அளவு எடுக்கணும், எப்படி கட் பண்ணணும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட்டில் கப் பகுதி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம் இல்லையா. இதுக்கு கீழே நம்ம வந்து பெல்ட் பெட்டி வரும். இந்த பெல்ட் பெட்டி பாருங்க, நான் வரைபடத்தோட போட்டிருக்கேன். இதோட அளவை எப்படி அளவு பிளவுஸ்ல எடுத்து நம்ம துணியில கட் பண்றதுன்னா பார்க்க போறோம். இதுக்கு தேவையான அளவு பாத்தீங்கன்னா பெல்ட்டோட உயரமும் பெல்ட் அகலமும். ஓகேங்களா? இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா நம்ம அளவு பிளவுஸ்ல இருந்து பெல்ட்டோட ஹைட் வந்து எடுக்க போறோம். அகலத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம மார்பு சுற்றளவு எந்த அளவு வருதோ அதை வச்சு கணக்கு பண்ணி நம்ம எடுக்க போறோம். இது ரெண்டு பட்டியில ஏதாவது ஒரு பட்டியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வந்து பெல்ட்டோட உயரம் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பட்டன் பட்டி இருக்கும். இதை இப்படியே நம்ம வந்து மடிச்சு விட்டுறலாம். பாருங்க, மடிச்சு விட்டுட்டு இதோட ஹைட்டை வந்து நம்ம எடுக்க போறோம். பாருங்க, இந்த இடத்துல தையல் வருது, கீழே வந்து இந்த அளவு. இதோட ஹைட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல இருந்து பாருங்க, இந்த இடத்துல இருந்து இதோட ஹைட் எவ்வளவு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாத்திரலாம். பெல்ட்டோட உயரம் தெரியணும் அப்படின்னா இந்த பட்டன் பட்டி சைடு தான் இருக்கு. இந்த பெல்ட்டோட ஹைட்டு பாத்தீங்கன்னா இந்த அளவு தான். பெல்ட்டோட ஹைட்டு ரெடி அளவு பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு வருது. ஓகேங்களா? இப்ப பெல்ட்டோட அகலம் பாத்தீங்கன்னா நம்ம சைஸ் வந்து 40 இன்ச்சு வருது. அப்ப 40ல ஒரு பகுதி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இதோட ஹைட்டு பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு. இப்ப பெல்ட்டோட அகலத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிளவுஸோட சைஸ் 40. அப்ப 40ல ஒரு பகுதி எவ்வளவு எடுத்தோம்னு பாத்தீங்கன்னா 10 இன்ச்சு எடுத்திருக்கோம். அப்ப இதோட அகலம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10 இன்ச்சு. பிளஸ் தையலுக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2.25ல இருந்து 2ல இருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உடம்பு பகுதிக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா 1.5 இன்ச்சு வந்து நம்ம எடுத்துக்கணும் அந்த 3 தையல் போடுறதுக்கு. பெல்ட்டுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2 இன்ச்ல இருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் எந்த அளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம கூடவே கட் பண்ணிக்கணும். பத்தல அப்படின்னா நம்மளுக்கு வந்து துணி வேஸ்ட் ஆயிரும். இந்த பெல்ட் பட்டிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு கூடுதலாவே நம்ம கட் பண்ணிக்கணும். ஒரிஜினல் அளவு பாத்தீங்கன்னா நம்ம சைஸ்ல இருந்து ஒரு பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்ப எக்ஸ்ட்ரா தையலுக்கு பாத்தீங்கன்னா 2ல இருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் கரெக்டா வந்து ஒரு 2.5 இன்ச்சு நான் வந்து சேர்த்திருக்கேன்.